இன்றைக்கி Saroja Samayalஇல் சத்து மாவு எப்படி ரெடி பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். தயார் பண்ணணுங்கிறத பற்றி பார்ப்போம். நூறு கிராம் எள் நூறு கிராம் எள்ளு, நயம் எள்ளு நூறு கிராம் சுத்தப்படுத்தப்பட்ட எள் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு வெண் பூசணி விதை, ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரை பூசணி விதை எடுத்து வச்சுருக்கிறேன். வால்நட்டு வால்நட்டு ஓரளவு எடுத்து வச்சுருக்கிறேன். ஏலக்காய் அஞ்சாறு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். மூணு பாதாம் எடுத்து வச்சுருக்கிறேன். சுக்கு பொடி ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம எள்ளை வந்து தனியாக வறுக்கணும். விதைகள், அதுக்கப்புறம் வால்நட்டு, பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் தனியாக வறுக்கணும். உப்பு சேர்க்கப்படாத ஒரு கை ஒரு கைப்பிடி அளவு வெண்பூசணி விதையும், உப்பு சேர்க்கப்படாத ஒரு கைப்பிடி அளவு சர்க்கரை பூசணி விதையும் எடுத்து வச்சுருக்கேன். கருப்பட்டியை போட்டாச்சு. அதில் தண்ணி ஊற்றணும். கருப்பட்டி ஓரளவு முங்குற அளவு தண்ணி ஊற்றணும். கருப்பட்டியை பாகாக காய்க்கக்கூடாது. கருப்பட்டி கரையிற வரை இருக்கணும். கரை கரைஞ்ச உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஃபேனை வச்சாச்சு. இனிமேல் வந்து நம்ம ஒவ்வொன்றையாக வறுக்கணும். ஃபஸ்ட்டு எள்ளை வறுப்போம். இப்போ எள்ளு நல்லா வறுபட்டுட்டு இனிமேல் நம்ம எள்ளை இறக்கிடணும். இப்போ அந்த விதைகளை போடணும். நட்ஸை விதைகள் எல்லாத்தையும் போட்டுடணும். அதுக்கப்புறம் வால்நட்டு, பாதாம், ஏலக்காய் எல்லாத்தையும் வறுக்கணும். லேசாக மணம் வந்த உடனே எடுத்துடணும். ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. லேசாக மணம் வந்த உடனே எடுத்துடணும். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுத்துட்டோம். நல்லா வறுத்துட்டோம். அது வெடிக்க ஆரம்பித்த உடனே மணம் வந்துச்சு, உடனே இறக்கிட்டு உடனே இறக்கிட்டேன். இனிமேல் இதை எடுத்து தனியாக ஆற வைக்கணும். எல்லாத்தையும் வறுத்து ஆற வச்சாச்சு. இனிமேல் இது கூட சுக்கு பொடியையும் சேர்த்துடணும். சேர்த்து போட்டு அரைக்கணும். இனிமேல் மிக்சியில் அரைப்போம். அதை சத்து மாவு நல்லா அந்த க கருப்பட்டி தண்ணியை வச்சு நல்லா பிசைஞ்சாச்சு. கருப்பட்டி தண்ணி வந்து நம் நான் வந்து நூற்ற நூற்றம்பது கருப்பட்டி போட்டேன். நூற்றம்பது கருப்பட்டி இதுக்கு தேவையில்லை, குறையா தான் தேவை. ஒரு ஐம்பது கருப்பட்டி போட்டால் போதும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா போதும், சரியாக இருக்கும். இதுதான் சத்து மாவு. இந்த சத்து மாவு வந்து ரொம்ப நல்லது. இன்றைக்கி Saroja Samayalஇல் சுவையான sathu Maavu Urundai ரெடி. இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Saroja Samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. Thank you.